வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி பதிவில் வந்து நம்ம நிலக்கடலையில் வந்து எப்படி நல்ல மகசூல் எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்லாம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஆளுங்க வந்து கொத்தில் வந்து விதைப்பாங்க. இப்போ வந்து நம்ம டிராக்டரில் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே. டிராக்டர் மறுபடியும் இப்போ வந்து கையிலேயே போடுற மாதிரி மிஷின்ஸ்லாம் வந்துருச்சுங்க. இப்போ அதில் போடுறதுனால என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வி பதிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செடிக்கு செடி வந்து ஈக்குவல் டிஸ்டன்ஸ் இருக்கும். அதே மாதிரி சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு உள்ள கேப் சொல்கிறேன் நான். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த விழுது இறங்குறது வந்து சீராக இருக்குங்க. இதில் வந்து ஒரு செடியில் கம்மியாகவோ ஒரு செடியில் அதிகமாகவோ அந்த மாதிரி இல்லாமல் சீராக வந்து எல்லா செடியிலையும் வந்து ஈவனாக இருக்கும் பிஞ்சு. அதே மாதிரி நிறைய விழுதுகள், அதாவது டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கிறதுனால நிறைய விழுதுகள் இறங்கும். அப்படிங்கும்போது நமக்கு அதில் வந்து ஈல்டு அதிகமாகுதுங்க. இன்னொன்று ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து விதைக்கடலை விதைக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த விதைக்கடலை வந்து நமக்கு கம்மியாக பிடிக்குங்க டிராக்டரில் போடும்போது. மிஷின் அதை ஆளுங்க போடும்போது என்ன ஆகும்னா ஒன்று வேஸ்ட் ஆகும், ஒரு இடத்துல நிறையா போடுவாங்க, ஒரு இடத்துல ரெண்டு விழுகும், ஒரு இடத்துல மூணு விழுகும். அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறைய வேஸ்டேஜ் இருக்கும். இப்படி மிஷின் டிராக்டர் மூலயமா போடுறதுனால நமக்கு அந்த வேஸ்டேஜும் குறையுதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொடி வளர்ச்சி. கொடி வளர்ச்சியும் வந்து நமக்கு சீராக இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஏர் ஃப்ளோ ப்ளஸ் வந்து சைடில் கேப் இருக்கிறதுனால கொடி வந்து நல்லா வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி சைடில் கேப் இருக்கிறனால கொடி வந்து கீழே வந்து அமுந்த மாதிரி வரதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு கள்ளச்செடி வந்து கீழே வந்து நிலத்தோட ஒட்டி வருதோ அந்த அளவுக்கு விழுதுகள் நிறையா இறங்கும், நமக்கு ஈல்டு வரும். அதே வந்து நீங்கள் அடம்பாக போட்டுட்டிங்கன்னா செடிங்க எல்லாமே கொண கொணன்னு ஹைட்டாக தான் வருமோ ஒழிஞ்சு உங்களுக்கு விழுது இருக்காது, ஈல்டு வராதுங்க. இப்படியும் போது உங்களுக்கு வந்து கள்ளக்கொடியிலேருந்து எல்லாமே வந்து நல்லா சேஃப் பண்ணலாம், ஈல்டும் நல்லா எடுக்கலாம். ஒரு இங்கெல்லாம் வந்து வல்லம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வல்லம் வந்து கள்ளக்கொட்டை வந்து நம்ம காட்டில் போட்டோம்னா ஒன்றரை மூட்டை எடுத்தோம்னா நல்ல ஈல்டுங்க. இப்படி நம்ம டிராக்டரில் போடுற மாதிரி போட்டோம்னா நல்ல ஈல்டு, ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் மூட்டை வரைக்கும் எடுக்கலாம். அப்படி எடுத்தால் வந்து செம ஈல்டு இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். ஈவனாக இருக்குங்க. ஒரு செடிக்கு ஒரு செடிக்குள்ளே கேப் வந்து ஈவனாக இருக்கும், சின்ன சேஞ்சஸ் கூட இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்படி இருக்கும்போது நமக்கு ஏர் ஃப்ளோ, மற்றபடி இந்த சன்லைட் எடுக்கிறது எல்லாமே வந்து செடிங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்போது உங்களுக்கு விழுதுகள் பூ எல்லாமே வந்து நல்லா எடுக்கும், அதிகமான பிஞ்சு இறங்கும், நமக்கு ஈல்டு நல்லா கிடைக்குங்க. இப்போ வந்து நம்ம நிலக்கடலை வந்து போட்டுட்டு அந்த முளைக்கிறதுக்காக வந்து தண்ணி விட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் வந்து முப்பது நாள் வரைக்கும் நம்ம தண்ணி விடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா மழை பேஞ்சிட்ருக்குங்க. இது வந்து இயற்கையை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. முப்பது நாள் வரைக்கும் தண்ணி விடக்கூடாதுங்க. அது வா வாடினாலும் பரவாயில்ல, ஒரு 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 இலை ரெண்டு இலை கருகுனாலும் பரவாயில்ல, செடி மட்டும் உயிரோடு இருந்தால் போதும். முப்பது நாள் வரைக்கும் தண்ணி விடக்கூடாது. அதுக்கு மேலே தான் நம்ம தண்ணி விட ஆரம்பிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்போது தான் வந்து செடி வந்து கீழே வந்து அமுந்தாப்பில் இருக்கும், செடி வந்து ஓவராக வளராமல் இருக்கும். அந்த முப்பது நாளுக்கு மேலே தான் வந்து பூ பிஞ்சு எல்லாமே வந்து செட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம கரெக்டாக தண்ணி விட்டோம்னா அப்போ செடி கீழேருந்தே வந்து உங்களுக்கு அடியிலேருந்தே வந்து விழுது இறங்க ஆரம்பிக்கும், உங்களுக்கு நல்லா பிஞ்சு செட் ஆகும், நிறையா வந்து காய் பிடி எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். இன்னும் இது ஒரு வந்து ஒரு மெயின் மேட்டருங்க.
அதுக்கப்புறம் நம்ம முப்பது நாள்லேருந்து ஈவனாக வந்து ஒரு five days once five days once வந்து தண்ணி அஞ்சு நாளுக்கு ஒருக்கா வந்து தண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து அந்த விழுதுகள் வந்து கண்டினியூஸாக இறங்கிட்டே இருக்கும். மண்ணும் வந்து அந்த ஈரத்தன்மையோடு இருக்கும், பொது பொதுப்பாக இருக்கும். அந்த விழுது வந்து மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.